வரக்கூடிய அடுத்த நாலு மாதங்கள் அதாவது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி கடைசி நாலு மாதங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலங்கள் நிறைந்த ஒரு காலமாக வரப்போகிறதுன்னு பார்க்க போகிறோம் அந்த நூற்றி இருபது நாட்கள் வந்து மிதனராசிக்காரர்களுக்கு என்ன காத்து பார்க்கும் பார்க்கும்பொழுது சயின்டிஃபிக் வேதிகாஸ்ட்ராலஜி முறையில் நம்ம துல்லியமாக பார்க்கும் பொழுது அந்த கோச்சார் அமைப்பு எப்படி இருக்குதுன்னு பார்க்கும் பொழுது சனிக்கு பத்தாம் இடத்துல அதாவது சந்திரனுக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் இருப்பது பார்த்தீங்கன்னா தொழில் வேலை விஷயத்துல ஒரு பெரிய மாற்றங்கள் நிறைந்ததாகவே தான் ஒரு நாலு மாதமாக வந்து கொண்டு இருக்கிறது அடுத்து வரக்கூடிய நாலு மாதமும் செப்டம்பர் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதமும் அப்படி ஒரு அமைப்பு தான் இருக்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்னு வரைக்கும் அந்த நாலு மாதங்கள் வந்து நூற்றி இருபது நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற தொழில் ஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது வேலை நிமித்தமாக அதிக போக்கஸ் அதிக முக்கியத்துவம் அதிக ஈடுபாடு அதில் நிறையா ஃபோக்கஸு நிறையா டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் புரட்சிகள் செய்யக்கூடிய அமைப்புகள் கொடுக்குது இதே வந்து மாணவர்களாக இருந்தாலும் அவங்களோட வேலையில் அவங்களோட படிப்பில் அவங்களுக்கு என்ன கையில் இருக்கோ அதில் வந்து சிரத்தையாக செய்யக்கூடிய அமைப்புகள் கொடுக்குது இதே முதியோர்கள் பார்த்திங்கன்னா அவங்களுடைய கடமைகளை செய்யக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் எடுத்து பண்ணுவாங்க ஒரு வாரம் ஒரு சொத்து கொடுக்குறதா இருக்கட்டும் வாரிசுகளுக்கு கொஞ்சம் நல்லது செய்கிறதா இருக்கட்டும் அவங்களோட ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணுறதா இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் அந்த பத்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற ஒருத்தரோட ஸ்டேட்டஸ் தொழில் ப்ரொஃபஷனை கொடுக்கக்கூடிய அந்த பத்தாம் இடத்துல சனி இருக்கிறது வந்து தொடர்ந்து பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த வந்து ஃபோக்கஸ் இருக்கும் அதே சமயத்தில் மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது குரு ராசிக்குள்ளேயே இருப்பது பார்த்திங்கன்னா கடந்த ஒரு நாலு மாதமாக அடுத்து வரக்கூடிய நாலு மாதமும் கொஞ்சம் மனசு வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகுது கொஞ்சம் பழைய டிஸ்டர்பன்ஸ்லாம் எல்லாம் கொஞ்சம் தெளிவான சிந்தனை வரைகிறது ஸோ கொஞ்சம் செயல்திறன் அதிகமாகிறது வேலையில இது வரைக்கும் நம்ம என்ன மிஸ் பண்ணமோ என்ன கான்சன்ட்ரேஷன் மிஸ் பண்ணமோ அதெல்லாம் கொஞ்சம் செய்யணும் பழைய மாதிரி நம்ம தப்பு செய்யக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு நல்ல புத்தி நல்ல உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மிதன ராசிக்காரர்களுக்கு வருகிறது ராகு முன் ஒன்பதாம் இடத்திலும் கேது மூன்றாம் இடத்துல வரும்போது நல்லது ஏன்னா நாலாம் இடத்துல கேது இருந்து இடம் இடம் சார்ந்த விஷயத்தில் சில பிரச்சனைகள் தாயார் அதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தக்கூடிய அமைப்புகள் கொடுத்துட்டு இருந்தது மூன்றுக்கு வந்துவிட்டது ராகு குரு பார்வை பெறுவதனால என்னதான் ஒன்பதாம் இடத்துல தந்தையார் விஷயத்தில் சில பாதிப்புகள் கொடுத்தாலும் ஜாதகர்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுத்து அந்நிய சூழ்நிலை மூலமாக ஒரு வியாபாரம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வெளிநாடு விஷயங்கள் ட்ராவலிங் அது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் உயர்வுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு மிதன கட்டாயம் உண்டு சோ கட்டாய் இந்த மிதன ராசிக்காரங்களுக்கு சனியின் சஞ்சாரம் குருவின் சஞ்சாரம் அருமை ராகுகேதின் அமைப்பும் அருமை சோ ஆண்டு கிரகத்தின் விஷயங்கள் நன்றாக தான் இருக்கிறது இந்த நாலு மாதம் பெரிய மாற்றங்கள் எதுவுமே இருக்காது ஆனா அந்த மாத கிரகத்தின் அமைப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசி புதனே பாத்தீங்கன்னா சிம்மத்திலிருந்து தனுசுபுரைக்கு சஞ்சரிக்கக்கூடிய இந்த நாலு மாதங்கள் தவறு இல்லை இந்த ஆறாம் இடத்துல வரக்கூடிய விற்றகம் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் வந்து விருச்சகத்தில் புதன் வரும் பொழுது குரு பார்வை இல்லாமல் கொஞ்சம் செவ்வாய் வீட்டில் ஆறாம் இடத்துல வரும் பொழுது சில உடல் உபாதைகள் சில வம்பு வழக்குகள் சில தேவையற்ற பண விஷயத்தில் கொஞ்சம் தடைகள் அது மாதிரி விஷயங்கள் வரும் அது வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாட்கள் தான் இருக்குமே வழியே ஓவராலாக பார்த்தீங்கன்னா சனி சனியின் சஞ்சாரம் நல்லா இருக்குது செவ்வாய் ஆறாம் இடத்துல வரும்பொழுது கொஞ்சம் பம்பு வழக்குகள் அது மாதிரி கொடுக்கும் சோ உங்களுக்கு புதன் செவ்வாய் அது மாதிரி கிரகத்தோட அமைப்புகளும் ஓரளவுக்கு பரவாயில்லை சூரியன் சுக்கரனோட சஞ்சாரமும் தவறில்லை இத்தகைய அமைப்புகள் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள் செவ்வாய் மட்டும் செவ்வாயும் புதனும் ஆறாம் இடத்துக்கு வருவது மட்டும் கொஞ்சம் உடல் உபாதைகள் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல பம்பு வழக்குகளில் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குதே ஒழிய மற்ற கிரகத்தின் சஞ்சாரங்கள் நல்லாயிருக்கு ஸோ அந்த அக்டோபர் மிடில் நவம்பர் மிடில் வரைக்கும் அந்த ஒரு முப்பது மாதங்கள் முப்பது நாட்கள் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி சுமாரான அமைப்பு இருக்கு தவிர மற்றபடி இந்த நூற்றி இருபது நாட்களில் ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் மிதனராசிக்காரர்களுக்கு உண்டு ஸோ அதனால் தவறு இல்லை ராசி அதிபதியின் சஞ்சாரம் பரவாயில்லை ஆண்டுகிரத்தின் விஷயங்கள் பரவாயில்லாமல் இருக்குது அதே சமயத்தில் ராகு கேதுகள் மூணு ஒம்பது இருக்குதுன்னு தவறில்லை ஸோ இதே வந்து திருமண விஷயங்கள் இதுவரை பல வருடமாக திருமணம் எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கு திருமண விஷயங்கள் நடப்பது காதல் கைகொருவது ஏன்னா பார்த்தீங்கன்னா கு சுக்கரனே ஐந்தாம் இடத்துல செப்டம்பர் மாதம் வருகிறார் அது குரு பார்வை வருகிறார் ஸோ செப்டம்பர் மாதத்தில் திருமண விஷயத்துக்கு வேணுங்கிற அந்த காதல் விஷயங்கள் காதல் வந்து திருமணமாக கன்வெர்ட் ஆகாத விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு பேரண்ட்ஸ் மூலமாக ஒரு சப்போர்ட் கிடைக்கிறது பேரண்ட்கின்றது ஒரு பர்மிஷன் கிடைக்கிறது அது எல்லாமே பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக காதல் வயப்படுறது நட்பு காதலாக மாறுவது அது மாதிரி நல்ல அமைப்புகள் வந்து மிதன ராசிக்காரர்களுக்கு இந்த நாலு மாதங்கள் நூற்றி இருபது நாட்கள் நல்லா கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்தில் வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணுறவங்களுக்கு ஒரு வெளிநாடு போகக்கூடாது அது குறிப்பாக ராகு திசை கேது திசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு புதுசாக தொழில் அமைக்கணும் ஒரு வேலையில் இருக்கணும் புதுசாக ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தொழில் போகக்கூடிய அமைப்புகள் இதுவரை சைடில் ஒரு தொழில் ஆமிக்கிறது ஒரு பங்குதாரர் மூலமாக ஒன்று ஒரு தொழில் ஆமிக்கிறது ஒரு புதிய பிரான்ச் போடுறது புதிய டிவிஷன் போடுறது அது மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய அவன் முதலே சொன்ன மாதிரி குரோத் ஓரியன்டாக வேலை தொழிலில் அதிக புரட்சிகள் செய்யக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த நாலு மாதமும் தொடர்ந்து மிதனராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த மீடியா துறையில் டெக்ஸ்டைல்ஸ் துறையில் இந்த லக்ஸுரி ஐட்டம் துறையில் ரிசார்ட்ஸ் அது மாதிரி பெரிய ஹோட்டல்ஸ்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மேன்மை அவங்களுடைய பிராண்டிங் ஆகுறது ஜுவல்ஸ் பிஸ்னஸில் இருக்கிறவங்க கோல்டு பிஸ்னஸ் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல குரோத் ஆகக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே வந்து அந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து வரக்கூடிய அந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே மிதனராசிக்காரனுக்கு இருக்கு ஸோ தொழில் அமைப்புகள் நல்லா இருக்கு மாணவர்களுக்கு வந்து படிக்கக்கூடிய விஷயத்துல தப்பு இல்லை மீடியா துறை அது மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சீனியர் சீனியர் சிட்டிசன்ஸ்கார் பாருங்க பார்த்தீங்கன்னா இல்லை அந்த அக்டோபர் பதினஞ்சுல இருந்து நவம்பர் பதினஞ்சுக்குள்ள அந்த புதனின் சஞ்சாரம் செவ்வாயின் சஞ்சாரங்கள் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் இருக்கும் பொழுது மிதன ராசிக்கு ஆறாம் இடம் வழுக்கும் பொழுது சில உணச்சத்துரு பாவங்கள் விஷயங்கள் வழுக்கும் பொழுது உடல் உபாதைகள் அது மாதிரி இருக்கும் அந்த டைம்ல வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மிதன ராசிக்காரர்களாகிய பெரியவர்கள் வயது மிகு மிகுந்தவர்கள் வந்து கொஞ்சம் இருக்கணுங்கிறது நான் கேட்டுக்கிறேன் மற்றபடி இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன மாற தசாபுக்திகள் புக்திகள் போய் கொண்டிருக்கிறது உங்களுக்கு வந்து தசநாதன் எப்படி இருக்கார் புத்திநாதன் எப்படி இருக்கிறார் உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் உங்கள் லக்னத்துக்கு உங்கள் தசநாதன் வந்து எத்தகைய ஒரு ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார் புக்திநாதன் எப்படி ஒரு ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார் இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுதுதான் உங்களுடைய அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்கள் எப்படி இருக்கு அடுத்து வரக்கூடிய ஆறு மாதங்கள் எப்படி இருக்கு அடுத்து வரக்கூடிய பன்னெண்டு மாதங்கள் எப்படி இருக்குது ஷார்ட் டேர்ம் எப்படி லாங் டேர்ம் எப்படிங்கிறது உங்களுடைய தசாபுக்திகளோட சேர்த்து இந்த கோச்சார அமைப்பும் நம்ம சேர்த்து பார்க்கும் பொழுது உண்மையே ஒரு துல்லியமான ஒரு டைரக்ஷன் நமக்கு கிடைக்கும் வாழ்க்கை எது மாற மாறக்கூடியது எது மாதிரி டைம்ல நம்ம வேலை மாறலாம் எது மாதிரி டைம்ல நம்ம வந்து நமக்கு வேணுங்கிற அந்த ஹையர் ஸ்டடிஸ் சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் எல்லாம் கிடைக்கும் வெளிநாடு வாய்ப்புகள் உண்டா இல்லையா அதே சமயத்தில் திருமண விஷயங்கள் எப்போ நடக்கும் குழந்தை விஷயங்கள் எப்போ பாசிட்டிவாக நம்ம குழந்தை பிறப்பு வரக்கூடிய அமைப்புகள் இது மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம துல்லியமாக பார்த்து அதன் மூலமாக நம்ம முடிவெடுத்து தக்க நேரத்தில் த கரெக்டான முடிவுகள் எடுக்கும் பொழுது பொருள் விரயம் சமய விரயங்களை தவிர்த்து நம்மளுடைய பிராப்தம் என்னங்கிறது தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை திட்டங்களை வகுக்குமே ஆனால் நம்ம அது மாதிரி நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டோம்னா நல்ல ஒரு வெற்றி எளிதில் வெற்றி எந்த பெரிய விரயங்களும் சிரமங்களும் இல்லாமல் பெற முடியும் இந்த சயின்டிஃபிக் கஷ்டாலத முறை மூலம் மூலமாக நீங்கள் வந்து பலம் பெற முடியும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்